வணக்கம். தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் கூறியது, கேபிஒய் பாலாவுக்கு உதவி செய்ய பணம் எப்படி கிடைக்கிறது? பென்ஸ் கார் பெயரில் பதிவாகியுள்ள நம்பர் பாலா தந்த ஆம்புலன்ஸ்களில் உள்ளதாம். இன்னும் ஆதாரங்களை வைத்திருப்பதாக அடுக்கடுக்கான புகார்களும் சந்தேகங்களும் வலம் வருகின்றன. எனவே செய்தியாளர்களை அழைத்து பாலா இதற்கெல்லாம் தெளிவான விளக்கம் தந்து தான் குற்றமற்றவர் என்பதையும் நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கே பி பாலா அவங்க தான் செய்யும் உதவிகள் பத்தி விளக்கம் தரும் வகையில ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவுல பாலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யார் இந்த கேபிஒய் பாலா? பாலா ஒரு ஸ்கேம், பாலா ஒரு சர்வதேச கைகூலி, வசமா மாட்டிக்கிட்டான். இப்படியெல்லாம் கடந்த ரெண்டு நாளா செய்திகள் ஓடிக்கொண்டு இருக்குது. இதெல்லாமே சீக்கிரமாவே முடிந்துவிடும் அப்படின்னு பார்த்தேன். ஆனா தொடர்ந்து என்ன விமர்சனம் செய்யறது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. நான் ஒரே ஒரு படம் மட்டும்தான் நடிச்சேன், அதுக்காக என்னை இப்படியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆம்புலன்ஸ் தந்தப்ப அதுல ஒரு சின்ன டீங்கிற எழுத்து ஸ்டிக்கர் பிரச்சனையா வந்துச்சு. இத வச்சுக்கிட்டு இப்படியா செய்யறது? அந்த ஆம்புலன்ஸை வச்சு எத்தனையோ பேர் பிழைச்சிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு வாழ்வு தரப்பட்டிருக்கு. நான் பல உதவிகளை செய்யறதுனால எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது, பல மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆனா இப்படியான நல்ல விஷயங்களை யாருமே பதிவு செய்யாம அந்த சின்ன டீ எழுத்து ஸ்டிக்கரை பிரச்சனையா வச்சுக்கிட்டு பாலாவின் முகத்திரை கிழிந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் தினக்கூலி வாங்கும் என்ன சர்வதேச கைகூலி அப்படின்னு சொல்றாங்க. நான் கட்டுற மருத்துவமனைக்கு எப்படி பணம் வந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. நான் பல நிகழ்ச்சிகளுக்கு போய் சம்பாதிக்கிறேன், படம் நடிக்கிறேன், விளம்பரங்கள்ல நடிக்கிறேன், வெளிநாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் போயிட்டு வர்றேன். வெளிநாட்டுல இருந்து யாரோ எனக்கு பணம் தர்றாங்களாமா? எனக்கு யாரு தர போறாங்க? என்கிட்ட எந்த ட்ரஸ்டும் இல்ல. இது எல்லாமே என்னுடைய சொந்த பணம் தான். இரவு பகல் பாராம ஓடி ஆடி சம்பாதிக்கும் பணத்துல தான் இந்த உதவிய செய்யறேன். அமுதவாணன் கிட்ட ஒரு கால் கிரவுண்ட் இடத்த வாங்கி ஒரு வீடு கட்ட நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு சின்ன கிளினிக் கட்டலாம் அப்படின்னு முடிவு செஞ்சேன். ஆடம்பர கார், அடுக்குமாடி வீடு கட்டி இருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொன்னாரு. அப்படி நான் செய்யாம அதுல ஒரு கிளினிக் கட்ட நினைச்சத இவ்வளவு பெரிய விஷயமாக்கி இருக்கீங்க. என்னோட பெயரை மக்கள் கிட்ட கலங்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க. இது எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சுவிடும், என் மீதான விமர்சனங்கள் குறைஞ்சு விடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அது அதிகரிச்சு கொண்டே இருக்கிறதுனாலதான் நான் இந்த வீடியோவை வெளியிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இவங்க இப்படி பேசுறத பார்த்து பிறருக்கு உதவி செஞ்சா நமக்கு பிரச்சனை வந்துவிடும் அப்படின்னு நினைச்சு யாரும் பின்வாங்க கூடாது. தொடர்ந்து உதவி செய்ய முன் வர வேண்டும். நான் உதவி செய்யறத வீடியோவா எடுத்து அதை வச்சு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
நான் வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். அங்கிருந்து பணம் சம்பாதிக்க முடியாது. ஆனா சமீப காலமா என்னை பத்தி தவறா பேசித்தான் யூடியூப்ல சிலர் பணம் சம்பாதிக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டங்களையும் வன்முறைகளையும் தாண்டித்தான் இங்க வாழ வேண்டியது இருக்குது. பிரச்சனை இருக்கிறதுனால தான் நாம நல்லது செய்யறோம். ஆனா நல்லது செய்யறதே பிரச்சனை அப்படின்னா நாம என்ன செய்யறது? இந்த ரெண்டு நாளா நான் அனுபவிச்ச கஷ்டங்கள் ஏராளம். எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா எனக்கு எதிரா என்ன நடக்குது அப்படிங்கறத பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்காக மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் ஓடுவேன். நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாலா அவர்கள் தந்த ஆம்புலன்ஸையும் டூ வீலர் வாகனங்களையும் வாங்கினவங்க அவங்களோட வாகனங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கிற நம்பர் பிளேட்டுகளுடன் இந்த வீடியோல வந்து விளக்கமும் தந்திருக்கிறாங்க.